Hi, hi friends. So we're getting. So if you see there's lots of uh, a suitcases here because because we're getting ready to go to the airport. But right now we're waiting for the cab, and that's and see you guys later when we're at the airport.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சியாட்டிலுக்கு கிளம்பிட்டுருக்கோம் சென்னையிலேருந்து துபாய் வழியாக. நாங்கள் ஈரோட்டிலேருந்து இப்போது சென்னை வந்தாச்சு. எங்கள் அத்தை வீட்டுக்கு வந்திருக்கோம். வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போது ஃபுல்லாக சென்னையில் ஒரே மழையாக பெஞ்சிட்ருக்கு.
Hello. So right now we are going to the airport, and when we're at the airport, airport we can talk about how the Indian security is. I I forgot how the Indian security is.
ஒரு ஒருத்தருக்கும் பார்த்திங்கன்னா ரெண்டு செக்டின் பேக்கு, அதுக்கப்புறம் ஒரு கேரி ஓவர் பேக்கு அலோவ் பண்ணுறாங்க. இங்கே சென்னையிலேருந்து துபாய்க்கு பார்த்திங்கன்னா ஃப்ளைட் காலையில் நாலு மணிக்கு கிளம்புது. அதனால் நாங்கள் வந்து இப்போது ஏர்லி மார்னிங்காகவே வந்து ஏர்போர்ட்க்கு கிளம்பிட்டோம். அங்கேருந்து நம்மளுக்கு லேஓவர் வந்து ரெண்டு மணி நேரம் அந்த மாதிரி தான். அங்கே செக்யூரிட்டி செக் வந்து யூஸ்வலாக யூஎஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு செக்யூரிட்டி செக் இருக்கும். நம்ம ஏர்போர்ட்டுக்குள்ளே போனதையும் வந்து ஜென்ரலாக நடக்கிறது அந்த லேஓவர் அப்போ இருக்கிற செக்யூரிட்டி செக், யூஎஸ்க்கு வந்து அடிஷ்னலாக இன்னொன்று நடக்கும். அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சியாட்டில் ஃப்ளைட் போகணும்.
பிரகலை ஹாய் சொல்ல. எங்கே போயிட்டுருக்கோம்? பரோட்டா சாப்பிட்ருக்கா?
ஏ டு பியில் சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ளைட் ஆக்சுவலாக போர்டிங் கொஞ்சம் டிலே, அதனால் இப்போ தான் போர்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. யூஸ்வலாக எங்கள் ஃப்ளைட்டில் இந்த சீட் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இதை ஃபோல்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா வந்து நம்ம தூங்குறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். மோஸ்ட்லி எல்லா ஃப்ளைட்லேயுமே இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெகுலராகவே வந்து இந்த லாங் ஃப்ளைட்ஸில் என்ன பண்ணுவாங்க, நம்மளுக்கு வந்து பில்லோ, பிளாங்கெட், அதுக்கப்புறம் இயர்ஃபோன்ஸ் எல்லாமே கொடுத்துருவாங்க. நம்ம டைமை ஓட்டுறதே வந்து இந்த மூவிஸ் வச்சு தான். யூஸ்வலாக பார்த்திங்கன்னாவே இந்த துபாய் ஃப்ளைட் இது எல்லாமே வந்து மிடில் ஈஸ்ட் சைடில் போகிறது நம்மளுக்கு தமிழ், மலையாளம் இந்த மாதிரி நம்மளோட மொழிகளில் வந்து எல்லா படமே பார்க்குறக்கு வசதி இருக்கும். கேம்ஸ் அப்படியும் இருக்கும். இந்த துபாய் ஃப்ளைட்டில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு மீல் கொடுப்பாங்க. யூஸ்வலாக வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு கொடுப்பாங்க. குழந்தைங்களோட மீல் பார்த்திங்கன்னா நம்மளதை விட நல்லா நிறைய வெரைட்டிஸோடு இருக்கும். Dubai airport வந்துட்டோம். இங்கே பார்த்திங்கன்னா நம்மளோட ஹேண்ட் லக்கேஜ் மட்டும் ஒரு தடவை மறுபடியும் செக்யூரிட்டி செக் போயிட்டு மறுபடியும் யூஎஸ்க்காக இன்னொரு செக்யூரிட்டி செக் இருக்கும், அதுவும் போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெயிட் பண்ண வேண்டியது தான். ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நாங்கள் தோஹாவிலே வந்திருந்தோம். தோஹா, துபாய் எல்லாமே வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி ஃப்ளைட் லேஓவர் நம்ம பண்ணுறது, செக்யூரிட்டி செக் எல்லாமே வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இப்போ வந்து துபாயில் லேண்ட் ஆகிட்டோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே சென்னையிலேருந்து கிளம்பும் போதே நம்மளோட ஃப்ளைட் வந்து டிலே ஆயிடுச்சு. காலையில் சென்னை டைமுக்கு ஃபோர் ஓ கிளாக் வந்து டிபார்ச்சர். ஆனால் வந்து எங்களுக்கு போர்டிங்கே வந்து நாலு பத்து அந்த மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஃப்ளைட்டு நாலு முக்கால் அந்த மாதிரி கிளம்புச்சு. அதனால் துபாய்லேயும் வந்து ஒரு நாற்பது நிமிஷம் கிட்ட டிலே இருக்குது. அதுக்கப்புறம் எங்களுக்கு இங்கே ஆக்சுவலாக ஒரு மூணு மணி நேரம் லே ஓவர் இருந்துச்சு. செக்யூரிட்டி செக்லாம் முடிச்சாச்சு. அதனால் வந்து டிலே ஆனாலும் வந்து கரெக்ட் டைமுக்கு வந்துட்டோம். ஆக்சுவலாக இங்கே துபாய் கனெக்டிங் ஃப்ளைட்ஸ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு செக்யூரிட்டி செக் டக்குன்னு வேகமாக முடிஞ்சிடும். அதனால் முடிஞ்சு வர்றதுனால நம்மளுக்கு லே ஓவர் டைம் கம்மியாக இருந்தாலுமே வந்து கரெக்டாக போய்க்க முடியும். நீ வந்து இன்னும் ஒரு மணி நேரத்தில் சியாட்டிலுக்கு ஃப்ளைட்டு. இது வந்து பதினாலு மணி நேரம் இருக்கும் இந்த ட்ராவல் டைமு. அதுக்கப்புறம் சியாட்டில் லேண்ட் ஆயிடுவோம். சியாட்டிலில் வந்து ஒன்றரை அந்த மாதிரி லேண்ட் ஆகும்னு நினைக்கிறேன்.
அடுத்து பார்த்திங்கன்னா துபாயிலேருந்து சியாட்டில் ஃப்ளைட்டுக்கு போர்ட் பண்ணியாச்சு. இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதினாலு மணி நேரம் ஃப்ளைட்டு. இங்கே வந்து நம்மளுக்கு ரெண்டு மீல் கொடுப்பாங்க. அதே மாதிரி படம் பார்த்துட்டு நம்ம வந்து டைம் ஓட்ட வேண்டியது தான். ஃப்ளைட்டில் மீல்ஸ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா வெரைட்டி அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தாலுமே வந்து அது ஏன்னே தெரியல, ஃப்ளைட்டில் போகும்போது அதிகமாக பசிக்கிற மாதிரி இல்லை. இது ஃபுல்லாகவே வந்து சாப்பிட்டு முடிக்க முடியறதில்ல.
இப்போது சியாட்டில் லேண்ட் ஆகும்போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மணி ஒன்றரை ரெண்டு அந்த மாதிரி லேண்ட் ஆயிரும். அதனால் பகல் டைமு. இங்கே சியாட்டில் போனதும் பார்த்திங்கன்னா நம்மளோட பேக்கேஜ் கலெக்ட் பண்ணணும். கலெக்ட் பண்ணதுக்கப்புறம் இமிக்ரேஷன் இருக்கும். இமிக்ரேஷன் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்ப வேண்டியதான். ஆக்சுவலாக ஃப்ளைட்லேயே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டிக்ளரேஷன் ஃபார்மும் இருக்குது. நம்ம வந்து இந்த சாப்பாடு அந்த மாதிரி பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம் அப்படின்னா வந்து அதை அடிஷ்னலாக செக் பண்ணுவாங்க. நம்ம டிக்ளேர் பண்ணிடணும் என்னென்னலாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படின்ட்டு, வேல்யூபிள்ஸ் ஏதாவது இருக்கா அப்படின்ட்டு. இந்த தடவை இன்றைக்கி பார்த்திங்கன்னா கூட்டம் அதிகமாக இல்லை, அதனால் சீக்கிரமாகவே வந்து பேக்கேஜ் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு இமிக்ரேஷனையும் நாங்கள் முடிச்சுட்டு வந்துட்டோம்.
அரவிந்த் ஹாய் சொல்லு.
எங்களை பிக் பண்ணுறதுக்கு எங்களோட ஃப்ரெண்டு வந்திருக்காங்க வீட்டுக்கு போகிறக்கு. இந்த தடவை ஊருக்கு போயிட்டு வந்த ட்ரிப் ரொம்பவுமே ஷார்ட்டாக தெரிஞ்சது. ஊரை ரொம்ப இப்போவே ரொம்ப மிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.